Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இன்னைக்கு இந்திய நாட்டுடைய Supreme Court வழங்கியிருக்கிறது.
கவர்னர் வந்து எல்லாத்துக்குமே தடை போட்டிருந்தார். எந்த சட்டம் கொண்டாந்தாலும் தடை போட்டிருந்தார்.
உங்களோட நிலைப்பாடு தான் என்ன? நீங்கள் எதுக்கு தான் வந்தீங்க? எதுக்கு தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு ஜனநாயக கடமையை அருமையான முறை நீதிபதி அவர்கள் நீதி வழங்கியிருக்கிறார்கள். அனைத்து மக்களும் வரவேற்கிறோம்.
இப்போ இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு வந்து Tamilnadu மக்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு தீர்ப்பு, அனைத்து மாநிலங்களுக்கும் உண்டான எடுத்துக்காட்டு.
ஒரு சில பேர்லாம் வந்து வாழும் போது திருந்துவாங்க, ஒரு சில பேர்லாம் சாவுற வரையும் திருந்த மாட்டாங்க.
exclusive அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள Minnambalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். Tamilnadu ஆளுநர் RN ரவிக்கு எதிராக Tamilnadu அரசு உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த வழக்கில் ஆளுநர் நிலுவையில் வைத்திருந்த 10 மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுத்துள்ளது. இது குறித்து மக்களின் கருத்து என்ன என்பதை கேட்டு தெரிந்து கொள்வோம் வாங்க.
ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இன்னைக்கு இந்திய நாட்டுடைய Supreme Court வழங்கியிருக்கிறது. இது வந்து 28 மாநிலங்களுக்கும் 8 யூனியன் பிரதேசங்களுக்கும் இது வந்து ஒரு ஜனநாயக உரிமையை பெற்றுக் கொடுத்த அரசு இது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் தைரியமாக கேஸ் போட்டு சுப்ரீம் கோர்ட்டுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று வாங்கினது. கவர்னர் என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அடிபணிந்து தான் நடக்க வேண்டும்.
அவர் வந்து வந்ததுலேருந்து அவருக்கு என்ன அஜெண்டா கொடுத்தாங்களோ அதை அவர் சிறப்பாக செஞ்சிட்டு இருந்தார். அதாவது அவர் என்ன எதுக்காக இங்கே ஆளுநராக போட்டாங்களோ அந்த அஜெண்டாவை இன்றைக்கி வரையும் அவர் செஞ்சுட்டு தான் இருக்கார். ஆனால் இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் அவர் தலையில் கொட்டியிருக்கு. அவர் கொட்டினாலும் வந்து அவர் மாத்திர வரையும் அவரோட செயல்பாடு வந்து அப்படி தான் இருக்கும். ஆளுநர் வந்து எத்தனையோ ஏக்கர் நிலத்தில் இருக்கார். எத்தனையோ ஏக்கர் ஒரு மனிதனுக்காக எத்தனையோ லட்சம் கோடி ரூபாய், எத்தனையோ லட்சம் செலவு பண்ணுறாங்க மாதத்துக்கு. Tamilnadu அரசாங்கம் வந்து அவருக்காக செலவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த Tamilnadu அரசாங்கம் மக்கள் மேலேயும் அவருக்கு எந்த பாட்சமும் கிடையாது. அவரோட செயல் என்னமோ, அவருக்கு என்ன அஜெண்டா கொடுத்துட்டாங்களோ அதை தான் செய்கிறாங்க.
இந்த RN ரவியுடைய செயல் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு அவங்க வழங்கிய தீர்ப்பு வந்து நல்ல தீர்ப்பாக இருக்குது. அதில் அதான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் வந்து கொடுக்குற ஒரு இதுவை வந்து RN Ravi வந்து தனியாக அவர் என்னமோ அவராக அரசாங்கம் எடுத்துன்னு வந்த மாதிரி பண்ணுறது தப்பு. இப்போ இன்றைக்கி உச்ச நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு வந்து Tamilnadu மக்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு தீர்ப்பு, அனைத்து மாநிலங்களுக்கும் உண்டான எடுத்துக்காட்டு. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் இந்த தீர்ப்பை வந்து வர வைக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் அனைவரும், சாமானிய மக்கள் அனைவரும் இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நல்ல முறையில் வரவேற்று அங்கங்கே இனிப்பு வழங்கி கொண்டாடுறாங்க. இன்னும் 10 மசோதாக்கு நாங்களே அந்த முடிவை தரேன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்கும் கிடைத்த நீதி.
20 10 மசோதாவை நிப்பாட்டி வச்சார். ஆனால் அவர் செஞ்ச ஒரு நன்மை என்னன்னா, 10 மசோதாவில் ஒரு மசோதா வந்து Tamilnadu இல் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் முதலமைச்சர் தான் வேந்தர் என்ற ஒரு மசோதா, அதுவும் இன்னைக்கு டிக்ளேர் ஆயிடுச்சு. இனிமேல் Tamilnadu இல் வந்து அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் முதலமைச்சர் தான் வேந்தர். ஒரு மரணடியை Supreme Court கொடுத்துருக்கு. ஒரு ஜனநாயக கடமையை அருமையான முறை நீதிபதி அவர்கள் நீதி வழங்கியிருக்கிறார்கள். அனைத்து மக்களும் வரவேற்கணும். ஒரு நாட்டில் யார் வேண்டாலும் துவக்கலாம். இந்தியாவில் தமிழன் வந்து எங்கேயுமே துவக்கக்கூடாது. ஹிந்தி துவக்கலாம், ஜெர்மன் துவக்கலாம், எந்த வேணாலும் துவக்கலாம், எந்த மொழி வேணாலும். தமிழன் துவத்ததான் சரித்திரமே கிடையாது, துவக்கவும் கூடாது. திராவிட மாடல் ஆட்சியில் இது ஏற்படுத்திய ஒரு வெற்றி. இனிமேல் எல்லா மாநிலமும் கேட்கணும் இதை.
அதனால தான் திருப்பி திருப்பி அது கொட்டிக்கிட்டே இருந்தாலும் திருப்பி திருப்பி அவர் செய்வார். இப்போ திருப்பி வந்து உங்களுக்கு அவர் இங்கே ஆளுநராக திருப்பி இங்கே நீடிச்சாருனாக்கா திருப்பி அவர் என்ன செய்யணும்னு ஆசைப்படுறாரு அதான் செஞ்சுட்டு இருப்பார். அது உச்சநீதிமன்றம் கொட்டினாலும் சரி, ஏன்னா அவருக்கு பின்பலமாக நமக்கு அண்ணன் மோடிண்ணா இருக்காங்க, மோடிஜி இருக்காங்க, அமித்ஷாஜி இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அவர் சொல்கிறத செய்கிறது தான் இவர். அவரை வந்து இங்கே அமுச்சு விட்டாங்க. என்ன பண்ணாலும் ஒரு சில பேர்லாம் வந்து தப்பு, ஒரு சில பேர்லாம் வந்து வாழும் போது திருந்துவாங்க, ஒரு சில பேர்லாம் சாவுற வரையும் திருந்த மாட்டாங்க. ஒரு சில பேர்லாம் வாழும் போதே நம்ம செய்கிறதுலாம் தப்புன்னு சொல்லி திருந்துவாங்க. ஒரு சில பேர்லாம் வந்து அவங்களோட அஜெண்டா என்னவோ அது முடிகிற வரையும் அவங்க திருந்த மாட்டாங்க. உங்களோட நிலைப்பாடு தான் என்ன? நீங்கள் எதுக்கு தான் வந்தீங்க, எதுக்கு தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு Tamilnadu க்கு என்ன தேவையோ அதை வாங்கி தர மாட்டீங்க, யாருமே வாங்கி தர மாட்டீங்க. Tamilnadu க்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வாங்கி தர மாட்டீங்க. ஆனால் உங்களோட டார்கெட்டை மட்டும் இங்கே பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க.
செயல்பாடுன்னா வந்து அவர் வந்து RSS பிஜேபிக்கு ஒரு ஏஜென்ட் பேர் இங்கே செயல்படுறாரு. Tamilnadu மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தில் நிறைவேற்ற அந்த இதுவை அவங்க உச்ச நீதிமன்றம் நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து RN Ravi வந்து பாஜகவோட கைக்கூலியாக செயல்படுறாரு தான் நான் சொல்லுவேன்.
அவருடைய செயல்பாடு இப்போ இல்லை, 4 வருஷ காலங்களாக அவருடைய செயல்பாடே சரியில்லை. அவர் வந்து வந்து சண்டை போட்டுக்கிட்டு தான் இருந்தார். எதையுமே அவர் சரியாக செய்யலை. ஏதாவது ஒன்று அவர் சரியாக செஞ்சாருன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். செஞ்சதே கிடையாது. மேலே என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சார்.
Supreme Court இல் வந்து நல்ல தீர்ப்பு தான் சொல்லியிருக்கிறாங்க. நல்லா வரவேற்கத்தக்கது தான் அது. ஏன்னா கவர்னர் வந்து எல்லாத்துக்குமே தடை போட்டிருந்தார். எந்த சட்டம் கொண்டாந்தாலும் தடை போட்டிருந்தார். 10 மசோதாவுக்கு வந்து Supreme Court இல் நல்ல தீர்ப்பு கொடுத்தாங்க. நல்லா வரவேற்கத்தக்கது அது.
அவர் மாத்தணும், மாத்தாம போங்க. இனிமேல் வர கவர்னர்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்தியாவில் 28 மாநிலங்களுக்கும் 8 யூனியன் பிரதேசங்களுக்கும் இந்த மாதிரி கவர்னர்களை தயவு செய்து மத்திய அரசு போடக்கூடாது. கவர்னர் துவப்பது மத்திய அரசுக்கு அவமானம், மத்திய ஆளுற ஆட்சிக்கு. அங்கேருந்து சொரிய மூளை செலவு பண்ணி அனுப்புற மாதிரி இது. நீ போய் சண்டை போடு, நீ போய் இது போடுன்னு. உங்கள் மாநிலத்தில் ஏதாவது நடக்குதா? நடக்கலை. நீங்கள் வந்து எதிர்கட்சி ஆளுற மாநிலத்தில் உசுப்பேத்தி அனுப்பிச்சு வைக்கிறீங்க, அவன் இங்கே வந்து சண்டை போடுறான். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.